Hello friends, இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தொழிலுக்கு உங்ககிட்ட குறைவான முதலீடு இருந்தாலே போதுமானது. வீட்டில் இருந்தபடியே குறைவான முதலீட்டில் ஏதாவது தொழில் செய்யணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் ஆம்லா ஜூஸ் மேக்கிங் பிஸ்னஸ். அதாவது இந்த நெல்லிக்காய் மூலியமாக நீங்கள் வந்து ஜூஸ் தயார் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணணும். உங்களுக்கே தெரியும் இந்த நெல்லிக்காயில் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுன்னு. ஆனால் சில பேருக்கு வந்து அந்த நெல்லிக்காய் வந்து முழுசாக சாப்பிட பிடிக்காது. அப்படி பிடிக்காதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸை குடிப்பாங்க. இதுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால லாபமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதுக்கு தேவையான மூலப்பொருள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், அப்புறம் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் தயாரிக்கக்கூடிய அந்த மிஷினு, அப்புறம் அந்த பேக்கிங் கவர்னு சொல்கிறத விட அந்த பேக்கிங் பண்ணுறதுக்கு அந்த பாட்டிலு, அப்புறம் இந்த சீலிங் மிஷின், அப்புறம் இந்த ஜூஸ் மேக்கிங் மிஷினுடைய ரேட் பார்த்திங்கன்னா, இந்த நெல்லிக்காய் தயாரிக்கக்கூடிய இந்த ஜூஸுடைய மிஷினுடைய ரேட் பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் பக்கம் வருது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 10,000 ரூபாய் இருக்குது. நீங்கள் வந்து குவாலிட்டி அதிகமாக ரேட் அதிகமாகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்சில் உள்ளதை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை தயாரிக்கிற முறை வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் வாங்கியிருக்கிற அந்த நெல்லிக்காவை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஜூஸ் மேக்கிங் மிஷின்குள்ளே இதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து இந்த நெல்லிக்காய் எல்லாத்தையும் போட்டிங்கன்னா அதுவே வந்து ஜூஸாக மேக் பண்ணி கொடுத்துரும். அதை நம்ம என்ன பண்ணணும்னா பாட்டிலில் ஊற்றி அப்புறம் நீங்கள் வந்து பேக் பண்ணிக்கலாம். இது எங்கெங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மருந்து கடை, சூப்பர் மார்க்கெட்டு, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, அப்புறம் இந்த மளிகை கடை, எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து போய் சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு இந்த நெல்லிக்காய் ஜூஸுடைய ரேட்டு ஒரு 200லேருந்து 250 ரூபா வரைக்கும் ஒரு லிட்ரு விற்கிறாங்க ஆன்லைனில். நீங்கள் வந்து தோராயமாக ஒரு 10 லிட்ரு டெய்லி ரெடி பண்ணாலே ஒரு 2500 ரூபாய் ஆகிடும். ஸோ அப்போது மாதத்துக்கு பார்த்துக்கோங்க ஒரு 60,000 ரூபாய் பக்கம் வரும். இது வந்து உணவு சம்மந்தப்பட்ட பொருள் என்பதனால் இதுக்கு FSSAI certificate தேவைப்படும். ஆன்லைனில் செய்கிறதுனா உங்களுக்கு GST தேவைப்படும். குறைவான முதலீட்டில் ஏதாவது ஒரு தொழில் செய்யணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த தொழிலை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம்.